வணக்கம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பொங்கல் இல்லைன்னா இன்கம்ப்ளீட்னு நினைக்கிற ஆளுகளா நீங்கள்? அப்போது கண்டிப்பாக இந்த பொங்கலை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. வாங்க பொங்கலும் தேங்காய் சட்னியும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். இன்றைக்கி வெண்பொங்கல் செய்கிறதுக்காக பச்சரிசி 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் பச்சரிசியை வந்துட்டு எப்பயுமே வாங்கின உடனே லைட்டாக வறுத்து வச்சுருவேன். கூடவே அரை கப்பளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு வறுக்கலைங்க, பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக பச்சரிசி மட்டும் எப்பயுமே வறுத்து வச்சுருப்பேன். 3/4 கப் அளவு பச்சரிசி, அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துட்டு நல்லா அலசிட்டு தண்ணி அளவுகள் பார்த்தீங்கன்னா 3 கப்லேருந்து 3.25 கப் வரைக்கும் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு நல்லா கொல கொலன்னு வேணும்னா 3.25 கப், ஓரளவு போதும்னா 3 கப் அளவு ஊற்றிக்கோங்க. அரிசியும் பருப்பு சேர்ந்து 1.25 கப் இருக்குது. 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம், 3 அல்லது 3.25. இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், 2 பச்சை மிளகாய், 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். பொங்கலில் இஞ்சி போட்டதுனால சட்னியில் இஞ்சி போட மாட்டோம். எங்கள் வீட்டில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா நைஸாக இந்த கன்சிஸ்டன்சிக்கு பொங்கலுக்கு அருமையாக இருக்கும். சட்னி ரெடியாக இருக்குங்க. தாளிக்காமல் சாப்பிட்டாதான் எங்களுக்கு பிடிக்கும். இப்போ பொங்கலை 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் அடங்கின உடனே எடுத்து பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கொலகலப்பாக வேணும்னா மறந்துடாதீங்க, 3.25 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. உடனே சூடோடு இருக்கும்போதே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு பார்த்து அளவாக ஆட் பண்ணுங்கள். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. பருப்பு அரிசி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி கொல கொலன்னு இந்த கன்சிஸ்டன்சி தான் பொங்கலுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ பொங்கல் தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா 4 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. நெய் பிடிச்சா தாராளமாக நெய் விட்டுக்கோங்க, உடம்புக்கு நல்லது. இங்கே நாங்கள் நெய் சாப்பிட மாட்டோங்கிறதுனால ஆயில் விட்டுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். தனித்தனியாக வறுத்தா தான் நல்லாயிருக்கும் முந்திரி பருப்பு மட்டும். முந்திரி பருப்பு மட்டும் தனியாக இந்த மாதிரி கோல்டன் கலரில் நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தப்போ அதை எடுத்து நம்ம பொங்கலில் போட்டுக்கலாம்.
அப்போ தான் நல்லா ராயல் ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போது அதே நெய்யில் அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிட்டு இஞ்சி கொஞ்சமாக சின்ன துண்டு, பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று, 1 டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு, 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ அந்த தாளிப்பை நம்ம பொங்கலில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னுமே தேவைப்பட்டால் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய்யை வந்துட்டு நல்லா உருக்கி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் சாஃப்டாகவே இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. அப்போந்தான் அந்த சீரகம் மிளகோடைய வாசம் வந்துட்டு பொங்கலில் இறங்கி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி ஆயில் விட்டு பண்ணும்போது கொஞ்சம் திகட்டாமையும் இருக்குது பொங்கல். இல்லை நெய் டேஸ்ட்டு தான் பிடிக்கும்னா தாராளமாக நெய் விட்டுக்கோங்க. உப்பு மட்டும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அரைச்ச தேங்காய் சட்னியோடைய பொங்கல் வச்சு சாப்பிடலாம். இதுக்கு சாம்பார், சட்னி, மெதுவடை இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த பொங்கல் ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற வீடியோஸையும் பாருங்கள். Thank you.